2ஆம் நம்பர் காளை கல்லாவி பச்சையம்மா எக்ஸ்பிரஸ். தைரியமா போடு கைய. எங்கள் பச்சிகானபள்ளி கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு ரைட் சைடு.
நம்பர் 2 நம்பர் காளை கல்லாவி பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் காளை. டோக்கன் நம்பர் 2 நம்பர் காளை கல்லாவி பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் காளை, பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் காளை. Right sir, token number 2 number காளை கல்லாவி பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் காளை. ரைட் சைடு தட்டி விடு, தட்டி விடு.
வருகின்ற காளை டோக்கன் நம்பர் 2 கல்லாவி பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் காளை. உடியாசுகிறான், உடியாசுகிறான், உடியாசுகிறான். போடுங்க. Right side,
right side, right side, right side, right side. சூப்பரா பையா, அழகா பையா, அற்புதம் பையா. கல்லாவி பச்சையம்மா எக்ஸ்பிரஸ் காளை ஓடிய நேரம் சரியாக 11 செகண்ட் 01 பாயிண்ட், 11 செகண்ட் 01 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வருகின்ற காளை 178 நம்பர் காளை பழைய ஊர் கருவாச்சி. வருகின்ற காளை பழைய ஊர் கருவாச்சி 178 நம்பர் காளை. ரைட் சைடு சார், பழைய ஊர் கருவாச்சி கொண்டு வா பொருளை ரைட் சைடு கொண்டு வா நண்பா. டோக்கன் நம்பர் 178 நம்பர் காளை பழைய ஊர் கருவாச்சி கொண்டு வா. தட்டி விடு மாமா,
நீங்க எங்க இருக்கிறீங்க?
அப்பா மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்த மேகம் காத்து வழியா
வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. Right side, right side, right side. 178 number காளை. ரைட் சைடு பழைய கருவாச்சி ரைட்ல போறோம். கரு ஓலை, கருப்பு மைனா, கருப்பு ரோஜா. ஓடிய நேரம் சரியாக 13 செகண்ட் 70 பாயிண்ட், 13 செகண்ட் 70 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த நம்பர் கொண்டு வா. வருகின்ற காளை 208 நம்பர் காளை கிட்டம்பட்டி நெருப்பு ராணி, நெருப்பு ராணி. அப்பா கிட்டம்பட்டி காளை. வருகின்ற காளை கற்கம்பட்டி கருப்புராணி கொண்டு வா. கற்கம்பட்டி கருப்புராணி தொட்டுப்பார். ரைட் சைடு கை போடாத சின்ன கண்ணு. ரைட் சைடு கை போடாத. ரைட் சைடு.
சண்டை சண்டை சண்டை. கற்கம்பட்டி காளை, கற்கம்பட்டி கருப்பு ராணி, கருப்பு ராணி. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை, அனுபவ காளை. சென்ற நேரம் சரியாக 11 செகண்ட் 93 பாயிண்ட், 11 செகண்ட் 93 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். நம்பரை கொண்டு வராச்சே. Number, number, number. ஆஹா, வருகின்ற கோண நம்பர் 163.
Live போனீங்கன்னா.
ஆஹா, வருகின்ற காளை கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி red dragon, red dragon number 163 number காளை Krishnagiri red dragon left sir, left sir கொண்டு வராச்சை தட்டி விடு.
வருகின்ற காலை 163 நம்பர் காலை கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் எக்ஸ்பிரஸ் காலை full left sir. Token number 163 number காலை கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் எக்ஸ்பிரஸ் காலை சிறப்பா ஓடக்கூடிய காலை, அழகா ஓடக்கூடிய காலை, அற்புதமா ஓடக்கூடிய காலை 163 நம்பர் காலை கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் எக்ஸ்பிரஸ் காலை ஃபுல் லெஃப்ட் சார். நான் மாவுடு தலை மாவுடு தலை மாவுடு சகோதர மாவுடு கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் எக்ஸ்பிரஸ் காலை ஃபுல் லெஃப்ட் சார். ஆஹா, left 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 சூப்பரா போதியா கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் பிரமாதமா போதியா, பிரமாதமா போதியா கிருஷ்ணகிரி ரெட் டிராகன் எக்ஸ்பிரஸ் காலை ஓடிய நேரம் 10 செகண்ட் 27 பாயிண்ட், 10 செகண்ட் 27 பாயிண்ட். அடுத்த மாடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 6 நம்பர் காலை. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 6 நம்பர் காலை சாமந்தமலை பப்ஜி ராணி ரைட் சைடு சார், ரைட் சைடு சென்ட்ரா சென்ட்ரா ரைட் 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 போய் சென்ட்ர சாமந்தமலை பப்ஜி ராணி கொண்டு வா. நம்பர் 6, 6 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 6 நம்பர் காலை சேர்ந்து போடு கைய, சேர்ந்து போடு கைய, அடக்கி போடு கைய, உஷாரா போடு கைய, ஜாக்கிரதை போடு கைய. மாலை நேரம் மந்தில சார். இது எருது கட்டுறா மாப்பிள்ள, இது எருது கட்டுறா கவுண்டர், உன்னுடைய உயிருக்கு நீதான் பொறுப்பு. உஷார்.
வருகின்ற காலை 6 நம்பர் காலை சாமந்தமலை பப்ஜி ராணி, பப்ஜி ராணி எக்ஸ்பிரஸ் காலை சேர்ந்து கைபோடு.
தெரிஞ்சு போகும்.
திறமை இருந்தோம், தைரியம் இருந்தோம், அவசியம் இருந்தோம், இருபுறமும் சேர்ந்து கைபோடு. உன்னால முடியுமா? தொட்டு பார், தொட்டு பார். டோக்கன் நம்பர் 6 நம்பர் காலை சாமந்தமலை பப்ஜி ராணி எக்ஸ்பிரஸ் காலை சென்று சார் தட்டி விடு.
வருகின்ற காலை 6 நம்பர் காலை ரைட் சைடு சாமந்தமலை பப்ஜி ராணி கொண்டு வா. நம்பர் 6 ரைட் சைடு சார். 6 நம்பர் காலை சாமந்தமலை பப்ஜி ராணி. என்ன பண்ற, என்ன சேர, என்ன தயக்கம், என்ன தாமதம்?
ஆ, ரைட் சைடு, ரைட் சைடு, சல்ற சல்ற போடு கைய, போடு கைய. திறமையான கோலை, தைரியமான கோலை சாமந்தமலை பப்ஜி ராணி எக்ஸ்பிரஸ் காலை ஓடிய நேரம் 10 செகண்ட் 15 பாயிண்ட், 10 செகண்ட் 15 பாயிண்ட். தீனா பிசு தீனா மாடசா நான் போனா
எக்ஸ்பிரஸ் காலை செட்டிமாரம்பட்டி ஜூனியர் நிசா லெப்டா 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 போடுங்க லெப்ட் செட்டிமாரம்பட்டி ஜூனியர் நிசா நிசா எக்ஸ்பிரஸ் காலை செட்டிமாரம்பட்டி ஜூனியர் ஜூனியர் நிசா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வா தட்டி விடு. Left sir, left sir.
ஆஹா, 76 நம்பர் ஆளை செட்டிமாரம்பட்டி ஜூனியர் நிசா எக்ஸ்பிரஸ் காலை பல வீதிகளில் பல தெருவுகளில் பல கிராமங்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை செட்டிமாரம்பட்டி ஜூனியர் நிசா நிசா எக்ஸ்பிரஸ் காலை. ஆஹா, left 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 சூப்பரா பையா, அபாரமா பையா, அட்டகாசம் பையா, செட்டிமாரம்பட்டி ஜூனியர் நிசா அபாரமாக ஒரு 10 செகண்ட் 15 பாயிண்ட், 10 செகண்ட் 15 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வருகின்ற காலை கீழ்கரடுகுறி அக்னிபுத்திரன் டோக்கன் நம்பர் 110 நம்பர் காலை 110 நம்பர் காலை கீழ்கரடுகுறி அக்னிபுத்திரன் கொண்டு வனாச்சை டோக்கன் நம்பர் 110 110 நம்பர் காலை கீழ்கரடுகுறி அக்னிபுத்திரன் தைரியமா போடு கைய. ரைட்டா right side sir, right side sir. Token number 110 number காலை கீழ்கரடுகுறி அக்னிபுத்திரன்.
வருகின்ற காலை 110 நம்பர் காலை கீழ்கரடுகுறி அக்னிபுத்திரன் மணியோசை அலங்காரத்தோடு மணியோசை சிறப்போடு எங்கள் பச்சிகானபள்ளி கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு அழகு செய்து கொண்டு அருமை செய்து கொண்டு ரைட் சார்.
ஆஹா, வருகின்ற காலை கீழ்காடுகுறி அக்னிபுத்திரன் என்ன பண்ற, என்ன செய்யற, என்ன தயக்கம், என்ன தாமதம்? உடியாசுகிறான் உடியாசுகிறான் எங்கள் பச்சிகாமனமலை கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு உடு உடு உடு. ஆஹா,
Left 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 sir, left sir. சென்ற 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 கீழ் கடுவரி அக்னிபுத்திரன் போடு கைய போடு கைய திறமையாக ஓடிய நேரம் 11 செகண்ட் 32 பாயிண்ட், 11 செகண்ட் 32 பாயிண்ட். அடுத்த மாடு
கே பூசாரப்பட்டி அடங்காதவன் கார்த்தி பிளஸ். அப்பா எஸ்கே மின்னல் புல் லெப்ட் சேர்ந்து போடு கைய. கே பூசாரப்பட்டி கார்த்தி பிளஸ் அடங்காதவன் எஸ்கே மின்னல் ராணி கொண்டு வா. லெப்ட் சார், லெப்ட் சார் தட்டி விடு தட்டி. 70 நம்பர் காலை கே பூசாரப்பட்டி அடங்காதவன் குரூப்ஸ் கார்த்தி குரூப்ஸ்.
மின்னல் கொண்டு வா.
ஆஹா, வருகின்ற காலை 170 நம்பர் காலை கே பூசாரப்பட்டி அடங்காத விருசு கார்த்திக் ஐயாவுடைய மாடு மின்னல் மின்னல் எஸ்கே மின்னல் எக்ஸ்பிரஸ் காலை லெப்ட் சார். இருபுறமும் சேர்ந்து கை போடு போடு கைய, திறமை இருந்தா போடு கைய, அப்போ ஆசை இருந்தா தொட்டுப்பார். அப்போ 170 நம்பர் காலை லெப்ட் சார். என்னத்தோட மாடத்தோட ஐயோ, என்ன தொட்டு என்ன பண்ண போறீங்க? லெப்ட் சார் 170 நம்பர் காலை புள்ள லெப்ட் தட்டி விடு. ஆஹா,
Left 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 போடு கைய போடு கைய. தைரியமான காளை 170 நம்பர் காளை left sir left sir left sir. சென்ற நேரம் 10 செகண்ட் 43 பாயிண்ட். 10 செகண்ட் 43 பாயிண்ட். டோக்கன் நம்பரை கொண்டு வா. நம்பர் பிளீஸ். டோக்கன் நம்பரை கொண்டு வா. 102 நம்பர் காளை கிருஷ்ணகிரி மொட்டவால் மாலையன் லெப்ட் போய் சென்டர் வரும். ரைட் வருமா? லெப்ட் போய் ரைட் வரும். கிருஷ்ணகிரி மொட்டவால் மாதையன். அப்பா 102 நம்பர் காளை கிருஷ்ணகிரி மொட்டவால்.
ஆஹா, வருகின்ற காலை 102 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மொட்டவால் மாதையன் எக்ஸ்பிரஸ் காலை. பல வீதிகளில் பல தெருவுகளில் பல கிராமங்களில் பரிசுகளை தட்டி செல்ல காலை கிருஷ்ணகிரி மொட்டவால் மாதையன் எக்ஸ்பிரஸ் காலை. தட்டிவிடு தலைவா தட்டிவிடு. 102 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மொட்டவால் மாதையன் எக்ஸ்பிரஸ் காலை. புள்ள லெப்ட் சார். அப்பா லெப்ட்.
வருகின்ற காலை 102 கிருஷ்ணகிரி மொட்டவால் மாதையன் கொண்டு வனாச்சு. தட்டி விடு. ஆஹா, left left
left left left left left left left. சூப்பரா பையா, அழகா பையா. மொட்டவால் மாதையன் left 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 left. ஓடிய நேரம் 9 33 பாயிண்ட் 9 செகண்ட் 33 பாயிண்ட். மொட்டவால் மாதையனுக்கு வாழ்த்துக்கள்.
கிருஷ்ணகிரி பொல்லாதவன் டோக்கன் நம்பர் பிளீஸ். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி பொல்லாதவன்.
ஏ சரத்,
21 வரை.
ஏ சரத், ஏ சரத், இங்க பாரு, எங்க பாக்குற? 121 நம்பர் காலை கிருஷ்ணகிரி பொல்லாதவன் எக்ஸ்பிரஸ் காலை. ரைட் சார் டோக்கன் நம்பர் 121 நம்பர் காலை கிருஷ்ணகிரி பொல்லாதவன் எக்ஸ்பிரஸ் காலை. சிறப்பு ஓடுகிற காலை, அழகு ஓடுகிற காலை. ரைட் சார் கிருஷ்ணகிரி பொல்லாதவன் எக்ஸ்பிரஸ் காலை.
ஆஹா, வருகின்ற காலை 121 நம்பர் காலை கிருஷ்ணகிரி பொல்லாதவன் கொண்டு வா. Right sir, right sir. Token number 121 number காலை கிருஷ்ணகிரி பொல்லாதவன்.
Left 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 left. சூப்பரா பதியா, அழகா பதியா, அற்புதமா பதியா. கிருஷ்ணகிரி பொல்லாதவன் எக்ஸ்பிரஸ் காளை. லெஃப்ட் லெஃப்ட் ஓடிய நேரம் 10 செகண்ட் 90 பாயிண்ட், 10 செகண்ட் 90 பாயிண்ட். அடுத்த மாடு.
வருகின்ற காளை செம்மடமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை 157 காளை செம்மடமுத்தூர் மேகலா. அடிமந்தில சார். செம்மடமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை டோக்கன் நம்பர் 157, 157 நம்பர் காளை. அப்பா கொண்டு வா. செம்மடமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை கொண்டு வனாச்சே.
வருகின்ற காளை 157 நம்பர் காளை செம்படமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை. ரைசர் சார், டோக்கன் நம்பர் 157 நம்பர் காளை செம்படமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை. ரைசர் சார், நான் பிசு போடணும் டக்குன்னு. நான் ஒரு அஞ்சு மாடு அனுப்பணும். மாடு இல்ல பாருப்பா அடிமந்தையில.
உடியா சீரம். வருகின்ற காளை 157 செம்மடமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை கொண்டு வா. 157 நம்பர் காளை செம்மடமுத்தூர் மேகலா கொண்டு வா. என்ன பண்ற, என்ன செய்யற, என்ன தயக்கம், என்ன தாமதம்? உடியா சீக்கிரம், உடிய பெருவிர, உடிய சின்னவிர. ஆஹா, 157, 157 நம்பர் காளை செம்மடமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை கொண்டு வா, கொண்டு வா ஆசைகிறான் உரியாசிரன் நண்பா.
வருகின்ற காளை 157 நம்பர் காளை செம்படமுத்தூர். நான் மாடு எழுத்துனா யாருன்னா அது? நான் மாடு விடணும். செம்படமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை டோக்கன் நம்பர் 157 நம்பர் காளை செம்படமுத்தூர் மேகலா எக்ஸ்பிரஸ் காளை. ரைச்சர் சார், நான் யாருனாவது மாட்டுக்கார.
வருகின்ற காளை 157 நம்பர் காளை செம்மடமுத்தூர் மேகலா. ஆஹா, என்ன நடக்குது தலைவர் அடிமந்தில? ஆஹா, ஓ sir.
Right side, right side, right side, right side sir. Sembadamuthur Megala மணியோசை அலங்காரத்தோடு மணியோசை சிறப்போடு சென்ற நேரம் 10 செகண்ட் 94 பாயிண்ட், 10 செகண்ட் 94 பாயிண்ட். அடுத்த மாடு.
ஆஹா, வருகின்ற காலை 413 நம்பர் காலை காவேரிப்பட்டினம் ரைட் ஹேண்ட் தனுஷ் ஐயோடைய காலை கொண்டு வா. 413 நம்பர் காலை காவேரிப்பட்டினம் ரைட் ஹேண்ட் தனுஷ் ஐயோடைய காலை கொண்டு வா. நம்பர் 413.
வருகின்ற காலை 413 நம்பர் காலை காவேரிப்பட்டினம் ரைட் ஹேண்ட் தனுஷ் ஐயவோட காலை டோக்கன் நம்பர் 413 நம்பர் காலை காவேரிப்பட்டினம். ஆஹா, right side right side right side சென்ற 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 சென்று சார் சென்று சார் சென்று sir. Left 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 left. ஓடிய நேரம் 11 செகண்ட் 22.11 செகண்ட்.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 217 நம்பர் காலை அப்பா மேல்காடுகுறி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி போடுகைய ரைச்சர் சார் ரைச்சர் சார். வருகின்ற காலை 217 நம்பர் காலை மேல்கரடுகுறி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ரைச்சை.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 217 நம்பர் காலை மேல் கரடுகுறி விடாமுயற்சி மணியோசை சிறப்போடு மேல் கரடுகுறி விடாமுயற்சி ஏக்வஸ் காலை ரைச்சர் சார் டோக்கன் நம்பர் 217 நம்பர் காலை மேல் கரடுகுறி விடாமுயற்சி ஏக்வஸ் காலை ரைச்சர் சார். நாம் மாடு
மாடு மாடு விடுப்பா. உடு தலைவர் செய்கிறான், உடு தலைவரை செய்கிறான். தட்டி விடு. மேல் கரடுகுறி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி கொண்டு வா, கொண்டு வா. தட்டி விடு, பறக்க விடு.
Right side centre left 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 centre பிரமாதமா ஐயா, அபாரமா ஐயா. மேல் கடுகுறி விடாமுயற்சி அட்டகாசமாக ஒரு 9 செகண்ட் 57.9 செகண்ட் 57 பாயிண்ட். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அடுத்த மாடு,
அடுத்த நம்பர், அடுத்த நம்பர் கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் அண்ணாச்சி நம்பர் நம்பர் நம்பர். மாலை நேரம் மந்தில சார், வேகமா இருந்தா கொண்டு வா. டைம்ல தலைவா. ஆஹா, வருகின்ற காலை அவதானப்பட்டி வெற்றி புலிராணி கொண்டு வா. Right side sir, right side sir. 177 காலை அவதானப்பட்டி வெற்றி புலிராணி கொண்டு வா. சென்னிடமெல்லாம் வெற்றி போட்டு பரிசு ஒன்று காலை டோக்கன் நம்பர் 177 நம்பர் காலை கொண்டு வந்தாச்சு. Right side sir.
ஆஹா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் இளம் ஆட்டநாயகி என்ற அழகப்படும் அவதாரப்பட்டி வெற்றி புலிராணி, புலிராணி எக்ஸ்பிரஸ் காலை ரைசோசா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில் முதல் பரிசை தட்டி சென்ற வேலை அவதாரப்பட்டி வெற்றி புலிராணி எக்ஸ்பிரஸ் காலை ரைசோசா. நான் புள்ள ரைட் வரும் வள்ளியூர் தலைவா, புள்ள ரைட் வரும் வள்ளியூர். அவதானப்பட்டி வெற்றி புலிராணி எக்ஸ்பிரஸ் காலை ரைசோசா தட்டிவிடு.
வருகின்ற காலை ஆஹா நெக்குந்தி புலிராணி, நெக்குந்தி வெற்றி புலிராணி கொண்டு வா. வருகின்ற காலை 177 காலை நெக்குந்தி புலிராணி கொண்டு வா. வெற்றி புலிராணி நெக்குந்தி வெற்றி புலிராணி ரைச்சர் சார், ரைச்சர் சார் கொண்டு வனாச்சே தட்டி விடு. வருகின்ற காலை 177 காலை கொண்டு வா தலைவரே, கொண்டு வா தலைவரே, தட்டி விடு. நெக்குந்தி வெற்றி புலிராணி ரைச்சர் சார்.
ஆஹா right side right side right side right side பறக்குதுடா பறக்குதுடா, அபாரமா போதியா, பயங்கரமா போதியா. அவதானப்பட்டி வெற்றி புள்ளி ஒரு 8 செகண்ட் 68 பாயிண்ட், 8 செகண்ட் 68 பாயிண்ட். அவதானப்பட்டி வெற்றி புலிராணி அருண், அருண் ஐயாவளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். ஏ முருகா வாழ்த்துக்கள்ரா சாமி, ஏ முருகா வாழ்த்துக்கள்ரா எப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வருகின்ற காலை பெரிய மட்டாரப்பள்ளி ஜூனியர் நாட்டாமை கொண்டு வா. ரைட் சார் டோக்கன் நம்பர் 85 காலை, 85 காலை பெரிய மட்டாரப்பள்ளி ஜூனியர் நாட்டாமை போடுகைய.
ஏ நாட்டாமா தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்பா. பெரிய மட்டாரப்பள்ளி ஜூனியர் நாட்டாம சேர்ந்து வைப்போடு. திறமை இருந்தோம், தைரியம் இருந்தோம், ஆசை இருந்தோம்.
வருகின்ற காலை பெரிய மட்டாரப்பள்ளி ஜூனியர் நாட்டாமை சீனிவாசன் உரிமையாளர் சீனிவாசன் ஐயாறு காலை போடுகைய. ரைச்சை டோக்கன் நம்பர் 85 கொண்டு வா தலைவா, கொண்டு வா, தட்டி விடு. அப்பா ரைச்சை.
சண்டை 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 சண்டை. பெரிய மட்டாரப்பள்ளி ஜூனியர் நாட்டாம சிறப்பாக அழகு மதியா அற்புத மதியா ஒரு 10 செகண்ட் 32 பாயிண்ட், 10 செகண்ட் 32 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா. டே கரிவாயா வாடா.
ஆஹா, வருகின்ற காலை 51 காலை கே பூசாரப்பட்டி ஏழுமலையான். அப்பா திருப்பதி ஏழுமலையான் வெங்கட்ரமணா கோவிந்தா
கோவிந்தா.
திருப்பதி ஏழுமலையான் திருப்பதி ஏழுமலையான் வெங்கட்ரமணா கோவிந்தா
கோவிந்தா.
அப்பா கே பூசாரப்பட்டி ஏழுமலையான் திறமை இருந்தா போடுகிறீங்க. வருகின்ற காலை 51 51 நம்பர் காலை ரைட் சைடு கொண்டு வா, ரைட் சைடு கொண்டு வா.
ஆஹா, வருகின்ற காலை 51 நம்பர் காலை கே பூசாரப்பட்டி ஏழுமலையான் எக்ஸ்பிரஸ் காலை ரைட் சார். எங்கள் பச்சிகானபள்ளி வீதியை சிறப்பு செய்ய அழகு செய்ய டோக்கன் நம்பர் 51 நம்பர் காலை கே பூசாரப்பட்டி ஏழுமலையான் எக்ஸ்பிரஸ் காலை ரைட் சார். டோக்கன் நம்பர் 51 நம்பர் காலை ரைட் சார். அப்பா right side
right side கொண்டு வா. கே பூசாரப்பட்டி ஏழுமலையான். அப்பா left
left left left left left left left left left. அபூர்வ பதியா, அபூர்வ பதியா, அட்டகாச பதியா. கே பூசாரப்பட்டி ஏழுமலையான் பறக்குதுடா. ஒரு 9 செகண்ட் 22.9 செகண்ட் 22 பாயிண்ட். சூப்பரா போச்சுப்பா. வாழ்த்துக்கள் கே பூசாரப்பட்டி, வாழ்த்துக்கள். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா. Token number please. அண்ணாச்சை உன்னுடைய நம்பர் அண்ணாச்சை. நம்பர் ப்ளீஸ், நம்பர் ப்ளீஸ், நம்பரை கொண்டு வா, நம்பரை கொண்டு வா. Token number please. ஆஹா அப்பா நம்பர் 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 160 நம்பர் காலை வருகின்ற காலை வர்த்தாபள்ளி அடங்காதவன் டோக்கன் நம்பர் 160 நம்பர் காலை ரைட் சார். வர்த்தாபள்ளி.
டே பண்ணுவாயா போடுற பிசுவே. டே பண்ணு போயா, டே பண்ணு போடுற பண்ணு, டே பண்ணு போடுற பிசுவே. லெப்ட் வர்ணப்பள்ளி அடங்காதவன் எக்ஸ்பிரஸ் காலை புள்ள லெப்ட் சார். டோக்கன் நம்பர் 160 நம்பர் காலை வர்ணப்பள்ளி அடங்காதவன் எக்ஸ்பிரஸ் காலை லெப்ட் சார் லெப்ட்.
வருகின்ற காலை 160 நம்பர் காலை வர்த்தபள்ளி அடங்காதவன் கொண்டு வா, அடங்காதவன் கொண்டு வா. மந்தையில சார், வீதியில சார், மாலை நேரம் தெருவில் சார். வருகின்ற காலை 160 வர்த்தபள்ளி அடங்காதவன் கொண்டு வா நண்பா. ரஞ்சித விடு நண்பா, ரஞ்சித விடு நண்பா.
Left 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 left. சூப்பரா பையா, அபாரமா பையா, அட்டகாச பையா. வர்ணப்பள்ளி அழகாக அழகாக ஓடிய நேரம் 9 செகண்ட் 74.9 செகண்ட் 74 பாயிண்ட். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அண்ணாச்சை உன்னோட நம்பர் அண்ணாச்சை கொண்டு வா. Token number please. வருகின்ற காலை 18 நம்பர் காலை வருகின்ற காலை கொட்டாவூர் இனியன் எக்ஸ்பிரஸ் காலை. Right sir, right sir. Token number 18 number காலை கொட்டாவூர், கொட்டாவூர் இனியன், இனியன் எக்ஸ்பிரஸ் ரைட் சைடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 18 நம்பர் காலை கொட்டாவூர் யூனியன் எக்ஸ்பிரஸ் காலை. டோக்கன் நம்பர் 18 நம்பர் காலை கொட்டாவூர் யூனியன் எக்ஸ்பிரஸ் காலை. புள்ள ரைசர் சார், புல்லா மந்தையில் வீதியில் தெருவில் ரைசர் சார். கொட்டாவூர் யூனியன் எக்ஸ்பிரஸ் காலை ரைட் சைடு. தட்டூர் தலைவா டோக்கன் நம்பர் 18 நம்பர் காலை கொட்டாவூர் யூனியன் எக்ஸ்பிரஸ் காலை.
வருகின்ற காலை நம்பர் 18 கொட்டாவூர் யூனியன் எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வனாச்சே. அப்பா கொண்டு வா. ரைட் சார். ஆஹா,
சென்ற சென்ற left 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 sir, left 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 sir, left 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 sir, left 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 sir. Kottavur union express காலை ஒடியும் 10 செகண்ட் 51 பாயிண்ட், 10 செகண்ட் 51 பாயிண்ட். அடுத்த மாடு.
வருகின்ற காலை கிருஷ்ணகிரி மாரியம்மா புல்லட்டா புல்லட் புல்லட் லெப்ட் சார். கிருஷ்ணகிரி மாரியம்மா 172 நம்பர் காலை Krishnagiri Mariamma left sir, left sir. போடுங்க, தைரியமான காலை, தைரியமா போடு, உஷாரா போடு, ஜாக்கிரதையா போடு. அப்பா
வருகின்ற காலை 172 கிருஷ்ணகிரி மாதம்மாள். ஆஹா, left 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 sir, left left sir, left sir. Krishnagiri Madamma express காலை வெள்ள காலை வெள்ள மைனா வெள்ள ரோஜா. Left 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 left. ஓடிய நேரம் 12 செகண்ட் 41 பாயிண்ட், 12 செகண்ட் 41 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு.